இருங்க, நான் உள்ள வரேன். என்ன சின்னம்மா, தாலியை கழட்டி கோவில் உண்டியல்ல போட்டுட்டீங்களா? கழட்டி போட்டுட்டீங்களா சின்னம்மா?
ஆ.
ஆ, அப்பாடா, இப்பதான் சின்னம்மா எனக்கு போன உசுறு வந்த மாதிரி இருக்கு. பேங்க்குக்கு போற வரைக்கும் நாச்சியரம்மா உங்களை பத்தி தான் பேசிட்டு வந்தாங்க. அந்த பவானி உங்க கழுத்துல தாலி கட்ட வந்ததை அவங்களால இன்னும் ஜீர்ணிக்கவே முடியல சின்னம்மா. அவங்க அதை சொல்லும் போதெல்லாம் நான் உங்க கழுத்துல கட்டின தாலியை நினைச்சு நினைச்சு என் மனசாட்சியை ரொம்ப உறுத்தி கொன்னுடுச்சு சின்னம்மா.